Archana, எனக்கும் கொஞ்சம் டீ கூட.
இதோ இந்தாங்க. டக்கு.
ஐயோ சாரி.
அனிதா பாத்து.
அனிதா பாத்துமா. அனிதா பரவாயில்லம்மா, நீ உட்காந்துக்கோ. அர்ச்சனாவே எல்லாருக்கும் பரிமாறுவா. கொடு, அதை என்கிட்ட கொடு.
கார்த்திக், மறுபடியும் நீ எப்பப்பா கிராமத்துக்கு வர போற அத சொல்லு.
அது வந்து கூடிய சீக்கிரமே வந்துடுறோம். ஒரு முறை வந்ததை இன்னும் மறக்கல. திரும்பி வந்த அன்னைக்கே சொல்லிக்கிட்டே இருந்தோம். எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. என்ன பண்றது, டைமே இல்ல. ஆனா ஒரு விஷயம் உண்மை, நாங்க அங்க இருந்த நாட்களை மறக்கவே முடியாது.
ஆமா உண்மைதான்டா. ரொம்ப சந்தோஷமா இருந்தோம். உங்க எல்லாரையும் பார்த்ததுல எங்களுக்கு ரொம்ப மன திருப்தி கிடைச்சதுன்னு சொல்லலாம். கார்த்திகோட கல்யாண நாளுக்காக எல்லாருக்கும் அழைப்பு கொடுக்கலாங்கிற சாக்குல மொத்த கிராமத்தையும் சுத்தி வந்தாச்சு. இதுல மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, அந்த நேரத்துல எனக்கு கால் வலியே வரல, நான் எங்கேயும் நிக்கவும் இல்ல.
அது உண்மைதான்.
ராஜசேகர், சந்தோஷத்துல வலி எல்லாம் தெரியாதுப்பா.
பெரியப்பா, உங்களுக்கு அந்த பூத விஷயம் ஞாபகம் இருக்கா?
இருக்கு. கார்த்திக் எப்படி எல்லாரும் வாயை அடைச்சாங்கிறது ஞாபகம் இருக்கு.
அட நக்ஷ பாருங்களேன், என்னமோ நம்ம பேசுறது புரியுற மாதிரியே சிரிக்கிறான்.
அதானே, என் தங்கத்துக்கு இப்பவே பெரியவங்க பேசுறதெல்லாம் புரியுது. அதான் அதுக்கு அவன் மொழியிலேயே பதில் சொல்றான். என்னடா பட்டு?
ஆமாமா, எனக்கும் டென்ஷனா தான் இருக்கு. ரிசல்ட் எப்படி வரும்னே தெரியலப்பா. அப்ப சரி, நான் உனக்கு அப்புறமா கால் பண்றேன். ஓகே?
உண்மையை சொல்லு ராகுல், எக்ஸாம்ல பாஸ் ஆயிடுவல்ல?
பாஸ்லாம் ஆயிடுவேம்மா, ஆனா சரியா எழுதுறா தான் கஷ்டமா இருக்கு.
அத நீ பேசின பேச்சிலேயே தெரிஞ்சு போச்சு. மத்தபடி நாளைக்கு ரிசல்ட் வந்தாதான் என்ன ஏதுன்னு தெரிய போகுது. படிக்கிறதுக்கு உனக்கு நிறைய நேரம் இருந்தப்போ உன் கவனம் வேற எங்கேயோ இருந்துச்சு.
அனுவும் சரியா மார்க் வராதுன்னு சொல்லிட்டு இருந்தாலே, கடவுளே எப்படி இருந்தாலும் தயவு செஞ்சு என்ன பாஸ் மட்டும் பண்ண வச்சிருங்க. ஏன்னா அனு மாதிரி ஒரு இன்டெலிஜென்ட் பொண்ணே குறைஞ்ச மார்க் வாங்குவானா, அப்ப நான் பாஸ் ஆகுறதே பெரிய விஷயம் ஆயிடுமே.
ஓ காட், ஐயோ ரொம்ப டயர்டா இருக்கு. எவ்வளவு வேலை செய்ய வேண்டியதா இருக்கு. காலையில எழுந்து பூஜை பண்ணி சமையல் செஞ்சு, அது ரெண்டு இல்ல நாலு பொரியல் செய்யணும். ஒண்ணு பத்தாதுன்னு மூணு ஸ்வீட் வேற, இதுல கெஸ்ட வேற கவனிச்சுக்கணும். ஓ நோ, அர்ச்சனா எப்படிதான் இவ்ளோ வேலை செய்யறான்னு தெரியல. அதுவும் தினம் தினம். ஆனா இது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்ல, not a big deal. பழகி போயிருக்கோம் அவ்வளவுதான். எனக்கு இப்ப எதுவும் பழக்கம் இல்ல, அதான் இவ்ளோ ப்ராப்ளமா இருக்கு. எனக்கும் பழகிடுச்சுன்னா சுலபமா செய்வேன். ஓ காட், அலற வைக்க மறந்துட்டனே. காலையில சீக்கிரம் எழுந்து மறுபடியும் நாடகம் ஆடணும்.
அனிதா, அனிதா, பால் எடுத்துக்கோங்க. நீங்க ரொம்ப டயர்டா இருப்பீங்கல்ல?
ஆம், ஆம், இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ம், பாலை குடிச்சிட்டு தூங்கிடுங்க. இங்க வைக்கிறேன்.
ஓ.
சூர்யா, உனக்கு புரியலன்னு நினைக்கிறேன். உனக்கே தெரியும்ல, இப்போ இருக்கிற சூழ்நிலையில நம்ம எந்த முடிவும் எடுக்க முடியாது சூர்யா. இதனால ஒருவேளை ஏதாவது பெரிய நஷ்டம் வந்துருச்சுன்னா?
அப்பா, நீங்க ஏன்பா நஷ்டத்தை பத்தியே யோசிக்கிறீங்க? இந்த தடவை லாபம் வர வாய்ப்பு இருக்கு. ஆனா ஒரு தடவை நான் தப்பு பண்ணிருக்கேன்ப்பா. ஆனா மறுபடியும் அந்த தப்பு பண்ணுவேன் நீங்க நினைக்காதீங்கப்பா.